தன்னைத்தான் மந்திரிக்கும் நசரேத்து இயேசுவின் துணை ஜெபம். என் தேவா, என் தேவா, அடியேன் குறையை அகற்றிட வருவாய். உன் இனிய சக்தியுள்ள வார்த்தையாலும் கண்ணீராலும் சுகத்தாலும் வாழ்வாலும் பரிசுத்தத்தாலும் பரிசுத்த ஆவியினாலும் என் மதியை கரங்கள் இரண்டையும் கால்கள் இரண்டையும் முதுகையும் கழுத்தையும் முகத்தையும் மனதையும் கணுக்கால் முழங்கால் கணத்துடை இரண்டையும் விழியுடன் வாயையும் வலமணி கட்டையும் இடமணி கட்டையும் கரத்தையும் குடலையும் வயிற்றையும் எதிரியின் மந்திரம் என்னை தொடாமல் பகைவரின் மந்திரம் பார்த்திடாமல் என்னை காப்பாற்றி என்னை உம் ஆலயமாய் காத்திட உன் பொன்னான பாதத்தை பிடித்து உம்மை இறைஞ்சுகிறேன், மன்றாடுகிறேன். திசையை கட்டு, நாட்டை கட்டு, வீட்டை கட்டு, வீதியை கட்டு, பில்லி சூனியத்தையும் பிழையற கட்டு, எதிரியின் வைப்பு எதிர்த்திடும் மந்திரம் எத்தனை கோடி என்னை எதிர்ப்பினும் ஏதும் என்னை அணுகாமல் கால கபட தூதர்கள் கபடமாய் வந்து காற்றையும் நீரையும் தீயையும் கடுங்கோபமுள்ள துஷ்ட தேவதைகளையும் துணிவுடன் கட்டுகிறேன். ஒண்டுமுனி, உண்டிமுனி, இருளன், காட்டேரி, சாத்தான், கருப்பான், மாடன், அற்ப தேவதைகளையும் இப்பொழுதே என் இயேசுவின் இரத்தத்தாலே கட்டுகிறேன், கலட்டுகிறேன், அகற்றுகிறேன், அழிக்கிறேன், எரிக்கிறேன். என்னை சுற்றிய நான் சுவாசித்த உண்ட அண்ட காத்து, அக்னி காத்து, பொய் காத்து, பூத காத்து, சாவு காத்து, பாவ காத்து, கல்லறை காத்து, பூஜ காத்து, காம காத்து, பெண் காத்து, ஆண் காத்து, பொறாமை காத்து, அண்ட அன்னம், குண்ட அன்னம், பலி அன்னம், பாகால் அன்னம், வலிமை இழந்து, வழி இழந்து, வாயிழந்து போக கடவது. என்னையும் என் குடும்பத்தை தாக்கும் உடல் தோஷம், நோய் தோஷம், கஷ்ட தோஷம், கன்னி தோஷம், நஷ்ட தோஷம், காதல் தோஷம், காம தோஷம், நீர் தோஷம், நில தோஷம், விவசாய தோஷம், எதிரியின் தோஷம், ஏவல் தோஷம், ஆடு மாடு கோழி இரத்த தோஷம், கடை தோஷம், தொழில் தோஷம், வேலை தோஷம், குழந்தை தோஷம், செலவு தோஷம், கடன் தோஷம், பண கஷ்ட தோஷம், சர்வ தோஷங்களும் இயேசுவே என் தேவனே, என் ஆண்டவரே, என் கடவுளே, பரிசுத்த ஆவியே, உமது இரக்கமுள்ள பரிபூர்ண ஆசீர்வாதத்தினாலே போக கடவது. என் வாழ்வு யோர்தானிலே சுரக்கின்ற பசுமையை போல, கானாவிலே காண்கின்ற பால் தேனை போல, எருசலேமிலே காண்கின்ற பக்தியை போல மாறணும், வாழணும் இறைஞ்சுகின்றேன். இறங்கி வந்து என்னையும் என் குடும்பத்தாரையும் மீட்டருளும் காத்தருளும். என் இயேசுவே, என் தலை முதல் உடல் முழுவதும் உம் அருள் காக்க, என் உச்சியை உம் அக்னி காக்க, என் நெற்றியை உம் பார்வை காக்க, என் கண்ணை உம் இமை காக்க, என் மூக்கை உம் சுவாசம் காக்க, என் வாயை உம் வார்த்தை காக்க, என் பற்களை உம் கட்டளை காக்க, என் நாவை உம் உண்மை காக்க, என் காதை உம் ஓசை காக்க, என் முகத்தை உன் ஒளி காக்க, என் கழுத்தை உன் கிருபை காக்க, என் தோலை புனித மிக்கேல் காக்க, என் வயிற்றை புனித ரஃபேல் காக்க, என் இருதயத்தை புனித கப்ரியேல் காக்க, என் தொடையை இறைவாக்கினர்கள் காக்க, என் முழங்காலை வேத சாட்சிகள் காக்க, என் பாதத்தை உம் சீடர்கள் காக்க, என் இறுதியை இறைவனே நீர் காக்க, என் கீழ் திசை, மேல் திசை, தென் திசை, வட திசை, எட்டுக்காத திசையும் 16 கோணமும் சகல பூத பிரேத பிசாசு பிரம்ம பிசாசுகள் எல்லாம் என் நசரேத்து இயேசுவின் பெயராலே பறந்தோடி போக கடவது. நான் கேட்பதையெல்லாம் கொடுக்கிற என் நசரேத்து இயேசுவின் பெயராலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட், அதாவது நான் ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நேர்த்தி திருப்பலி, கிரகோரியன் மாஸ், ஆராதனை, உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த 100 ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி, அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 21 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். இல்ல நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம். இல்ல ஆத்மாக்களுக்காக, ஆத்ம இளைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். அதாவது 30 திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும். குழந்தை பாக்கியத்திற்கு, ஆஸ்மாவுக்கு, மூச்சு வாங்குவதற்கு, மூச்சு திணறலுக்கு, வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும். முழங்கால் வலிக்கு, சுகர், பிபி அனைத்திற்கும் இது உதவும். இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது உன்னத புத்தகம். ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையான ஜெபங்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜெபங்களை வைத்து எழுதியார்கள். அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது. செய்வினைகளை அகற்றுவதற்கும் சாத்தான்களை விரட்டுவதற்கும் கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை தயவு செய்து ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கணும், என்னாலும் ஆண்டவர்கிட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இந்த சேனலை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணிலிருந்து 5 மணி வரைக்கும் நடக்கும் ஜெபத்திலே கலந்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். Praise the Lord. God bless you all.